பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான அரோமா மணி காலமானார். அவருக்கு வயது 84. மலையாளத்தில் 62க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்தவர் அரோமா மணி. 7 படங்களை இயக்கியும் உள்ளார். தமிழில் வினயன் இயக்கத்தில் விக்ரம் நடித்த காசி, ஆர் பாலு இயக்கத்தில் முரளி நடித்த உன்னுடன், பாசில் இயக்கத்தில் பிரபு நடித்த அரங்கேற்ற வேளை உட்பட சில படங்களை தயாரித்துள்ளார். வயது முதிர்வு பிரச்சினைகளால் அவதிப்பட்டு வந்த அவர் திருவனந்தபுரத்தில் உள்ள அவர் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலமானார்.
நாடு முழுவதும் 140 கோடி மரக்கன்றுகளை நட வேண்டுமென பிரதமர் மோடி சமீபத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதன் ஒரு பகுதியாக மத்திய பிரதேசத்தில் 55 மாவட்டங்களில் 5.5 கோடி மரக்கன்றுகள் நடப்படும் என அம்மாநில முதல்வர் தெரிவித்திருந்தார். இதில் இந்தூர் மாவட்டத்தில் 51 லட்சம் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 11 லட்சம் மரக்கன்றுகளை அதானி குழுமம் வழங்கியுள்ளது. இந்தூரின் பசுமை மண்டலத்தில் பல்லுயிர் பெருக்கத்தை உருவாக்க உதவும் 25 வெவ்வேறு இன மரக்கன்றுகள் இதில் அடங்கும்.
நேபாளத்தில் கடந்த 2022 ஆண்டு முதல் நேபாள கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் கட்சி தலைவர் புஷ்பகமல் தஹால் என்ற பிரசண்டா தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடைபெற்று வந்தது. இந்த கூட்டணியில் முன்னாள் பிரதமர் கே.பி. சர்மா ஒலி தலைமையிலான நேபாள கம்யூனிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியும் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இந்த இரு தலைவர்களுக்கு இடையே பலமுறை கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்தது. இதனிடையே பட்ஜெட் தொடர்பான கருத்து வேறுபாடு காரணமாக நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவை திரும்ப பெற்றது. இதனால் பெரும்பான்மையை இழந்த பிரதமர் பிரசண்டா கடந்த 12ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தினார். இதில் பெரும்பான்மை பெற முடியாமல் அவரது அரசு கவிழ்ந்தது. இதையடுத்து நேபாளத்தின் புதிய பிரதமராக கே.பி. சர்மா ஒலியை நியமித்துள்ளார்கள். புதிய அரசுக்கு நேபாளி காங்கிரஸ் கட்சி ஆதரவு அளித்து உள்ளது. புதிய பிரதமர் சர்மா ஒலிக்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நேபாள புதிய பிரதமருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
2024-25 ஆண்டுக்கான மின் கட்டணத்தை பணவீக்க விகித அடிப்படையில் மாற்றியமைத்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆண்டு 4.83% மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி குடியிருப்புகளுக்கு 1 முதல் 400 யூனிட் வரை ஒரு யூனிட் மின்சாரம் 4 ரூபாய் 60 பைசால் இருந்து 4 ரூபாய் 80 பைசா ஆகவும், 401 முதல் 500 வரை யூனிட் வரை ரூபாய் 6.15 மைனஸ் இருந்து 6 ரூபாய் 45 பைசா ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது.
501 முதல் 600 வரை யூனிட் வரை ரூபாய் 8.15 மைனஸ் இருந்து 8 ரூபாய் 55 பைசா ஆகவும், 601 முதல் 800 வரை யூனிட் வரை ரூபாய் 9.20 மைனஸ் இருந்து 9 ரூபாய் 65 பைசா ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. 801 முதல் 1000 வரை யூனிட் வரை ரூபாய் 10.20 மைனஸ் இருந்து 10 ரூபாய் 70 பைசா ஆகவும், 1000 யூனிட்டுக்கு மேல் ரூபாய் 11.25 மைனஸ் இருந்து 11 ரூபாய் 80 பைசா ஆகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் பொது பயன்பாட்டு வசதிகள், அரசு, அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தெருவிளக்கு, குடிநீர் விநியோகத்துக்கான மின்கட்டணம் ஒரு யூனிட் கட்டணம் ரூபாய் 8.15 மைனஸ் இருந்து 8 ரூபாய் 55 பைசா ஆகஸ்ட் உயர்ந்துள்ளது. விவசாய பயன்பாட்டுக்கான மின்கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 4.60 மைனஸ் இருந்து 4 ரூபாய் 80 பைசா ஆகஸ்ட் உயர்ந்துள்ளது. நிலைக்கட்டணம் மாதம் ஒன்றுக்கு 10 2 மைனஸ் இருந்து 107 ரூபாய் ஆகஸ்ட் உயர்ந்துள்ளது. கட்டண உயர்வு ஜூலை 1 முதல் அமலுக்கு வந்துள்ளது.
எட்டயபுரம் அருகே அனுமதியின்றி கொண்டு செல்லப்பட்ட 40,000 லிட்டர் பயோ டீசல் கொண்ட டேங்கர் லாரியை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக டேங்கர் லாரி ஓட்டுநர் உத்தரப்பிரதேசம் மாநிலம் சுல்தான்பூர் அலகாபூரைச் சேர்ந்த ராம்பகதூர், உதவியாளர் எட்டயபுரம் அருகே வடக்கு செமபுதூரைச் சேர்ந்த ஐயனார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். இதில் எந்தவித அனுமதியின்றி ஆந்திராவில் இருந்து தூத்துக்குடியில் உள்ள நிறுவனத்துக்கு 40,000 லிட்டர் பயோ டீசல் கொண்டு வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் டேங்கர் லாரியை பறிமுதல் செய்து எட்டயபுரம் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து இன்று காலை குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் மாடசாமி மற்றும் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பட்டய கணக்காளர் CE தேர்வானது மிகவும் கடினமானது. குடிமைப்பணித் தேர்வுகளுக்கு இணையான இந்த தேர்வில் வெற்றி பெறுவோர் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கும். கடந்த மே மாதம் நடைபெற்ற பட்டய கணக்காளர் இடைநிலை மற்றும் இறுதித் தேர்வு முடிவுகளை இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனம் கடந்த 11ஆம் தேதி வெளியிட்டது. இந்த CE தேர்வில் மும்பையைச் சேர்ந்த காய்கறி விற்கும் மாவஷி என்ற பெண்ணின் மகன் யோகேஷ் வெற்றி பெற்றுள்ளார். இது தொடர்பாக மகாராஷ்டிர அமைச்சர் ரவீந்திர சவான் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோவை மும்பையின் தோம்பிவிலி பகுதியில் உள்ள காய்கறி விற்பனையில் ஈடுபட்டுள்ள தாயை நோக்கிச் செல்லும் யோகேஷ் தேர்வில் வெற்றி பெற்ற தகவலை சொல்ல, உடனே அவர் எழுந்து வந்து மகனை ஆறத் தழுவி உணர்வுபூர்வமாக ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். பகிர்ந்துள்ளார். இத்துடன் மனவுறுதி மற்றும் கடின உழைப்பின் வலிமையால் யோகேஷ் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். அவரது தாயின் ஆனந்த கண்ணீர் கோடிக்கணக்கில் மதிப்புடையது. CA போன்ற கடினமான தேர்வில் தேர்ச்சி பெற்ற யோகேஷை எவ்வளவு பாராட்டினாலும் போதாது என பதிவிட்டுள்ளார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 45 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,830 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 20 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 99 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.